ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் டிராஃப்ட்னா என்னன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்க போதும். அது வந்து நம்ம எப்படிலாம் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம், சரிங்களா? அண்ட் then வந்து அந்த OverDraft வந்து எந்தெந்த பேங்க்கில் வந்து இருக்காது அப்படின்றதும் உங்களுக்கு நான் வந்து தெளிவாக வந்து சொல்லிடுறேன். ஸோ ஓவர் டிராஃப்ட்னா அதை நம்ம வந்து ஜுவல் லோன் மாதிரி தான், சரிங்களா? ஸோ ஜுவல் லோன் வந்து நம்ம எப்படி எடுக்கிறோம், அதே மாதிரி ஜுவல்லை வந்து சேஃப்டியாக வந்து நம்ம வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பேங்க்கில் வந்து நம்மளோட அக்கௌண்ட்டில் வந்து ஆஸ் it is வந்து அப்படியே வச்சுக்கலாம். ஸோ அது வந்து நம்மளுக்கு வந்து அவங்க வந்து இன்ஷூர் பண்ணிவிடுவாங்க. ஸோ எவ்வளோ கிராம்ஸ் வந்து நம்ம வச்சுருக்கோம், நாளைக்கு எதனா வந்து தெஃப்ட்டோ இல்லை வந்து ஃபயர் அந்த மாதிரி ஆச்சுன்னா அவங்க வந்து ஃபுல்லாக அந்த எவ்வளோ கிராம்ஸ் இருக்கோ அது அவங்களுக்கு வந்து அவங்க வந்து நம்மளுக்கு திருப்பி கொடுப்பாங்க. அது வந்து ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி, சரிங்களா? அண்ட் then வந்து ரெண்டாவது வந்து ஃபஸ்ட்டு விஷயம், அதுக்காக தான் நம்ம ஓவர் டிராஃப்டில் வந்து நகையை வந்து வைக்கிறது. ஸோ அதுக்கு வந்து எந்த பேங்க்கு என்னென்ன ஜுவல் இருக்குது, அது வந்து ஒரு ஒரு ஜுவல்லும் வந்து எவ்வளோ எவ்வளோ கிராம்ஸ் இருக்குது, அதுலேருந்து எழுதி நம்மளுக்கு வந்து ஒரு இது மாதிரி கொடுத்துருவாங்க, சீட்டு மாதிரி கொடுத்து இவ்வளோ அமௌண்ட் இவ்வளோ கிராம்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து நம்ம வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரியும் கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ அது வந்து சைன் பண்ணி அந்த காப்பி மாதிரி நம்மக்கிட்ட வந்து இருக்கும். ஸோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து நம்ம ரிலீவ் பண்ணும்போதும் சரி, இல்லை வந்து நம்மளுக்கு வந்து நெகட்டிவாக எதனா ஆச்சுனாலும் அதை வந்து நம்ம ரெக்கவரி வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து OverDraft அதுக்காக தான் வந்து வைக்கிறது. ஸோ ரெண்டாவது வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதுலேருந்து வந்து நம்மளுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து தேவைப்படுது. இப்போ வந்து நம்ம ஒரு 80 கிராம் வந்து வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு 80 கிராமுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். 80 கிராமுக்கு ஒரு 3 லட்ச ரூபா வருது அப்படின்னா நம்மளுக்கு இப்போ 1.5 லட்ச ரூபா தேவைப்படுது அப்படின்னா நம்மளுக்கு அதில் அந்த 1.5 லட்ச ரூபா வந்து நம்மளுக்கு எடுத்துக்கலாம். ஸோ அப் டு வந்து நம்மளுக்கு 3 லட்ச ரூபா வரைக்கும் தருவாங்க அப்படின்னா நம்ம 1.5 லட்சம்னா தேவைப்படுதுன்னா நம்ம 1.5 லட்சம் எடுத்துகிட்டு அதுக்கு வந்து அதுக்கு மட்டும் நம்ம அந்த 1.5 லட்சத்துக்கு மட்டும் நம்ம வட்டி வந்து கட்டிக்கலாம். ஸோ அதே மாதிரி ஆன்லைன் வந்து அன்இன்ஸ்டால் வந்து பண்ணிவிட்டு நம்ம எப்போ தேவைப்படுதோ அதை வந்து நம்ம வந்து கொடுத்துக்கலாம். கொஞ்சம் மினிமம் அமௌண்ட்லேருந்து நம்ம கட்டிக்கிட்டே வரலாம். ஸோ வட்டியும் வந்து நம்மளுக்கு ரெக்கவரி வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? அண்ட் then வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, ஸோ எந்தெந்த பேங்க்கில் இருக்குது, முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் பேங்க்ஸில் எல்லாமே வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ எனக்கு வந்து நான் வந்து ஜுவல்லை தான் வந்து வைக்க போனேன். அவங்களே வந்து எனக்கு அட்வைஸ் வந்து கொடுத்தாங்க. ஸோ நீங்கள் ஏன் வந்து நீங்கள் ஜுவல்லை வந்து வைக்கிறீங்க இந்த மாதிரி, நீங்கள் வந்து லாக்கரில் வந்து ஏன் தேடிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து ஓவர் டிராஃப்ட்லேயே வந்து நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பேங்க்கில் இருக்கவங்களே வந்து எனக்கு இந்த மாதிரி கொடுத்தாங்க. சரி ஓகே, நல்ல ஐடியாவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணி வச்சுட்டோம். சரிங்களா? ஸோ இதே மாதிரி உங்கள் பேங்க்கில் வந்து ப்ரைவேட் பேங்க்ஸில் எல்லாமே வந்து நம்மளுக்கு அவைலபிள் இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள், ஒரு எந்தெந்த பிரான்ச்சில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேங்க்கில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஓவர் டிராஃப்டில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த 3 விஷயத்த வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்ம வைக்கும் போதும் நம்மளுக்கு வந்து அதில் எவ்வளோ வட்டி வந்து வருதுன்றத முறையும் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வட்டியும் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து ப்ரைவேட் பேங்க்கில் வந்து நம்ம வைக்கிறோம் இல்லையா, அதால் நம்மளுக்கு வட்டியுமே வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்க செய்யும். நீங்கள் அதையுமே வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் எமர்ஜென்சிக்காக நீங்கள் அந்த ஓவர் டிராஃப்ட்லேருந்து நீங்கள் வந்து அந்த பர்டிகுலர் அமௌண்ட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
இதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தாராளமாக பண்ணிக்கலாம். Until stay with me Hema. Bye, take care.